Hi, hello, வணக்கம். Welcome back to our channel New Trends. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ ரொம்ப ரொம்ப ஹாட் சேலிங்கில் போயிட்டுருக்க மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் தாங்க. சேஃப்டிக்காக வெளியில் போகும்போது போட்டுட்டு போகிற இந்த மாங்கல்ய கலெக்ஷன்ஸில் உங்களோட மாங்கல்யம் எதுவாக இருந்தாலுமே நாங்கள் அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். Because நம்ம தமிழ்நாட்டில் இருக்கட்டும், உங்களுக்கு Kerala, Andhra, Karnataka இந்த மாதிரி எல்லா ஸ்டேட் மாங்கல்யமும் நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. நேரடியாக வந்து வாங்க முடியாதவங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால வீட்டில் இருந்தபடி கூட நீங்கள் ஒரு ஃபோன் கால் மூலியமாவோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற எல்லா மாங்கல்யமும் உங்களுக்கு தனித்தனியாக உருக்கல் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். செயின் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சில் வருங்க. 30 இன்ச்சில் உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 32 இன்ச்சில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. அதாவது 8 புடி 10 புடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் உங்களுக்கு என்ன மாதிரி லென்த்தில் தேவைப்படுதோ, என்ன மாங்கல்யம் தேவைப்படுதோ அதை அப்படியே கஸ்டமைஸ் பண்ணிடுவோம். அதனால் உங்களோட மாங்கல்யம் எதுவாக இருந்தாலும், தொப்பல் தாலி ஆகட்டும், நாம தாலி, பட்டத்தாலி, சங்கு சக்கர நாமம், எந்த மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அழகாக வாங்கிக்கலாங்க. மாங்கல்யம் மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. என் அம்மா கடையை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா செயின், மோதிரம், வளையல், கம்மல், நெக்லஸ்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டியுமே A to Z, அதாவது தங்க நகையில் உங்களுக்கு என்ன வெரைட்டிலாம் சேல் பண்ணுறாங்களோ அது எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. டிட்டோவாக உங்களுக்கு கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பிரதிபலிப்பில், அதே மாதிரியான லுக்கில் அழகாக ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ரெகுலர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் இதோட மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா இது சேஃப்டி பர்பஸ்க்காக தான் கண்டுபிடிச்சிருக்கிறது. அதாவது வெளியில் போகும்போது நம்ம கோல்டு நகையெல்லாம் போட்டு போகும்போது செயின் ஸ்நாச்சிங்லாம் ஆகுது இல்லையா, ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் நகையை நீங்கள் மேலே போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லபடியாக சேஃப்டியாக போயிட்டு வரலாம். அதை பேஸ் பண்ணி தான் இதெல்லாமே பண்ணியிருப்பாங்க. பட் இதை ரெகுலர் யூஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 6 months to 1 year வரைக்குமே ரெகுலர் யூஸ் பண்ணால் கூட லைஃப் வரும். ஆனால் இது சேஃப்டிக்காக நீங்கள் வெளியில் போகும்போது போட்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது நல்லாவே லைஃப் வரும் உங்களுக்கு. இதில் செயின் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், உருக்கள் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பல்க் பையர்ஸ், அதாவது கடை வச்சுருக்கிறவங்க இல்லை வீட்டில் இருந்தபடியே வாங்கி சேல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நம்ம கடையை விசிட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பல்காக எடுத்துகிட்டு போயிடலாம். எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் சிங்கிள் உங்களுக்கு ஒரே டிஸ்பேட்சில் நாங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே மூவ் பண்ணிடுவோம். ஸோ எவ்வளோ குவான்டிட்டி தேவைனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஹோல்சேலாக வாங்குறீங்க, நிறைய வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுக்கும்போது இதோட ரேட் ஆகப்படுது இன்னும் பல மடங்கு குறையும். இப்போ ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஃபுல் செட்டு வாங்குறீங்க, இப்போ இந்த ஃபுல் செட்டு வாங்குறீங்கன்னா இதோட ரேட்டே உங்களுக்கு 1350 ருபீஸ் தான். இதே நீங்கள் ஹோல்சேலில் வாங்குறீங்க, இந்த உருக்கள் எல்லாமே தனித்தனியாக பேக்கெட்டில் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட ப்ரைஸ் எல்லாமே ரொம்பவே உங்களுக்கு லோவாக கிடைக்கும். இதே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருப்பாங்க, ஒரு 5 பேர் 10 பேர் அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் எனக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அதாவது சில்லறையாக வாங்குறீங்க, அதுவும் கொஞ்சம் கூடுதலாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுப்போம். நமக்கு வந்து வெப்சைட் அவைலபிள் இருக்கிறதுனால நீங்கள் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. இன்கேஸ் நம்ம வந்து ஃபோன் கால்ஸ், நம்ம ஸ்டாஃப்லாம் வந்து ஃபோன் கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை பிஸியாகவே போயிட்டுருக்குப்பா லைனு, நாங்கள் ட்ரை பண்ணும்போதெல்லாம் பிஸியாக இருக்குது அப்படின்னாலுமே சரி, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 3 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அந்த 3 நம்பரில் கண்டினியூவாக ஃபோன் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்களும் அட்டன் பண்ணி ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30லேருந்து உங்களுக்கு சாயந்தரம் 5-6 மணி வரைக்குமே எல்லா ஃபோன் கால்ஸும் அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு நான் வரேன்ப்பா, எனக்கு 6 மணி 7 மணிக்கு மேலே தான் நான் வீட்டுக்கே வரேன், அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாமான்னா நீங்கள் தாராளமாக வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எனி டைம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்லேயே வந்து ஒரு சில அதாவது ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் மேலேயே வந்து உங்களுக்கு ஹெல்ப் டெஸ்க்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கூட அவங்க உங்களோட மெசேஜ் என்னவோ அதை வாங்கி அழகாக வந்து உங்களோட மாங்கல்யம் ஆகட்டும் இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதை அப்படியே வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியோ அதை அந்த ப்ராடக்ட்ஸை வந்து பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ என்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். எதுவாக இருந்தாலுமே இப்போ 10-20 ப்ராடக்ட் சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு சிங்கிள் ஷிப்பிங், அதாவது அதே 40 to 50 rupees 70 ருபீஸ்க்குள்ளே தான் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஆகும். அதில் நீங்கள் 100 ப்ராடக்ட் சேர்த்து எடுத்தாலுமே சரி ஒரே சிங்கிள் ஷிப்பிங்கில் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். கிறிஸ்டியன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி மாங்கல்யம் அவைலபிள் இருக்குது. ஒரு தடவை நம்மளோட வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள், என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். ஸோ என்ன ஜுவல்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ, ஃபுல் ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதுன்னா கூட நம்ம கடையில் நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி 2லேருந்து அதிகபட்சம் 3-4 நாளுக்குள்ளே உங்கள் ப்ராடக்ட்ஸ்லாம் டெலிவரி ஆகிடும். அதர் ஸ்டேட் நார்த் சைடில் இருக்கிறீங்கன்னா மட்டும் ஒரு 4 to 5 days எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த கம்மல்லாம் பாருங்கள், இது எல்லாமே 165 ருபீஸில் 175 ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும். பேக் சைடில் ஸ்க்ரூ வராது உங்களுக்கு. அதே நேரத்தில் ப்ரெஸ் டைப்பும் கிடையாதுங்க. அந்த பழைய காலத்தில் ஒரு ஸ்க்ரூ போட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எது யாருக்கு பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். இதில் எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு 3 நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 3 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம் நீங்கள். Thank you.